வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் அகத்திய படலம். சரபங்க முனிவர் தம் அந்திம காலத்தில் அக்னி பிரவேசம் செய்ததைக் கண்ட ஸ்ரீராம லட்சுமணர் மனம் வருந்தினார்கள். அந்த வருத்தத்துடன் பிராட்டியை அழைத்து கொண்டு பரிசுத்தமான அந்த முனிவரின் ஆசிரமத்தை விட்டு சென்றார்கள். அப்படி சென்றவர்கள் மலைகளையும் மரங்களையும் அழகிய கருங்கற் பாறைகளையும் நதிகளையும் அருவிகளையும் சோலைகளையும் தடாகங்களையும் இனிமையாக கடந்து சென்றார்கள். அப்பொழுது பிரம்மதேவன் பெற்றருளிய வாலக்கில்லியர் என்பவர்களும் மழித்த தலையை உடையவர்களும் மௌன விரதம் கொண்டவர்களும் ஆகிய அந்த தண்டகாரண்யத்தில் வசிக்கும் முனிவர்கள் ராமபிரானைக் கண்டு அவரை எதிர்கொண்டு வரவேற்று மகிழ்ந்தார்கள். அரக்கர்களின் தொல்லையால் வாடும் அந்த முனிவர்கள் ராமரை கண்டதும் அமுதம் உண்டு தழைத்த மரங்களைப் போல் களிப்பு கொண்டார்கள். தாய்ப்பசுவை கண்ட கன்று போல் நெஞ்சம் பூரித்தார்கள். அரக்கர்கள் தரும் துன்பக் கடலில் அகப்பட்டு தத்தளிக்கும் அவர்கள் கரை சேர ஒரு கப்பல் கிடைத்தது போல ராமபிரானை கண்டு மனக்கலக்கம் நீங்கினார்கள். ஸ்ரீராமரை உற்று நோக்கிய முனிவர்கள் தமது தவம் சிறப்பதை தரும் தத்துவ ஞானத்தை உண்டாக்கவே அவர்கள் பிறவி துயராகிய சிறையிலிருந்து விடுதலை பெற்றவர்கள் போல் ஆனார்கள். அவர்கள் உண்மையான தவம் கொண்டிருப்பவர்கள் ஆனாலும் பொறுமையான குணம் படைத்தவர்களானதால் தம்முள் எழும் கோபத்தை வேருடன் களைந்து விட்டிருந்தார்கள். ஆதலால் அந்த வனத்திலே வசிக்கும் அரக்கர்களால் வருத்தப்பட்டார்கள். தம்முடைய எதிரே வந்த முனிவர்களைக் கண்ட ஸ்ரீராமபிரான் அவர்களை தனித்தனியே வணங்க அவர்களும் தனித்தனியே அவருக்கு ஆசி வழங்கினார்கள். பிறகு பிராட்டியும் தம்பியும் சேர ராமர் தங்குவதற்கு ஒரு பர்ணசாலை அமைத்த முனிவர்கள் அவர்களை அங்கு தங்கச் செய்துவிட்டு தங்கள் இருப்பிடத்திற்கு சென்றார்கள். சிறிது நேரம் கழித்த பின் மீண்டும் அவர்கள் ராமரின் எதிரே வந்து நின்றார்கள். ராமர் அவர்களை வணங்கி மிக்க அன்புடனும் பக்தியுடனும் எனக்கு தாங்கள் இப்பொழுது சொல்லும் கட்டளை என்ன என்று கேட்டார். சக்கரவர்த்தி திருமகனே, எங்களுக்கு நேர்ந்துள்ள துயரின் விளைவை கேட்டருள்வீராக. இவ்விடத்திலே அரக்கர்கள் சிலர் இருக்கின்றார்கள். அவர்கள் எங்களுக்கு பெரும் தொல்லையை சதா காலமும் கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் அரிய தவம் புரிய முடியாமல் போய்விடுகின்றது. புலிகள் திரியும் வனத்தில் உள்ள மான்கள் போல இரவும் பகலும் மனம் நொந்தி வருந்தி அரக்கர்கள் செய்யும் கொடுமைகளை பொறுக்க முடியாதவர்களாக இருக்கின்றோம். ஆதலால் தர்ம வழியில் இருந்து நாங்கள் வழுவினோம். இனி இந்த துன்பத்தில் இருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்குமோ? நாங்கள் இதனால் தவநெறியில் ஒழுகவில்லை. வேதங்கள் எல்லாவற்றையும் ஓதவும் இல்லை. பிறருக்கு அத்தனை ஓதுவிக்கவும் இல்லை.
யாகம் புரியவும் இல்லை. தேவேந்திரனோ எங்களை கவனிப்பதில்லை. அரக்கர்கள் இட்ட கட்டளையை செய்து கொண்டிருக்கிறான். எங்கள் துன்பங்களை போக்குவதற்கு உம்மையன்றி வேறு யார் இருக்கின்றார்கள்? நாங்கள் முன்பு செய்த தவப்பயனாலேயே நீர் எங்களை காப்பதற்கு இங்கெழுந்தருளிருக்கின்றீர். உம்மிடம் நாங்கள் எல்லோரும் சரண் புகுந்தோம். நீரே எங்களை காத்தருள வேண்டும் என்று உடனே விண்ணப்பித்தார்கள் முனிவர்கள். முனிவர்கள் கூறிய வார்த்தைகளை கேட்ட ராமபிரான் அவர்களை புன்முறுவலுடன் நோக்கி, நல்லது முனிவர்களே, அந்த அரக்கர்கள் என்னிடம் அடைக்கலமாகாவிட்டாலும் வேறு எந்த உலகில் ஓடி ஒளிந்து கொண்டாலும் நான் அவர்களின் மேல் பாணம் தொடுத்து இறக்கச் செய்கின்றேன். சாதுக்களும் மிக்க பெரியோர்களும் ஆகிய உங்களுக்கு இவ்வாறு வருத்தம் வருதல் தகுதி இல்லை. ஆகையால் நீங்கள் துன்பம் நீங்குங்கள். என் தந்தையார் இறக்கவும் தாயும் தம்பி பரதனும் அயோத்தி மக்களும் துன்பம் அடையவும் நான் காட்டுக்கு புறப்பட்டு வந்தது என் நல்வினை பயனே. உங்களுக்கு துன்பத்தை தந்து கொண்டிருக்கும் அரக்கர்களை நான் அழிக்காவிட்டால் அவர்களால் நான் அழிந்து போவதும் நல்லதே. இந்த மானிட பிறவி எடுத்ததற்கு எனக்கு இதைவிட வேறென்ன பாக்கியம் வேண்டும்? நான் நிச்சயமாக பகைவரை கொன்று உங்களை காப்பேன். பசுக்களையோ அந்தணர்களையோ ஏழைகளையோ காப்பதற்காக தம் உயிரை தந்தவர்தானே சொர்க்கலோகத்தில் வசிக்கின்ற தேவர்களும் வணங்குகின்ற தேவர்கள் ஆவார்கள். சூரபதுமனை அழித்த சுப்பிரமணிய கடவுளும் சக்கரதாரியான திருமாலும் திரிபுரம் எரித்த பரமசிவனும் துணையாக வந்து காத்தாலும் எந்த அரக்கர்கள் தர்மத்தோடு பொருந்தாமல் அதர்மத்தோடு பொருந்தி நிற்கின்றார்களோ அவர்களை வேரோடு அழிப்பேன். நீங்கள் பயப்பட வேண்டாம் என்றார். இவ்வாறு ஸ்ரீராமர் அபயமளித்து கூறியவுடன் மிக்க மகிழ்ச்சி அடைந்த முனிவர்கள், ஐயனே, 3 லோகங்களைப் போல் 30 கோடி லோகங்கள் ஒரே சமயம் ஒன்றாக எதிர்த்து வந்தாலும் அவை உமக்கு ஈடாகுமோ? நீர் போர் செய்வதற்கு முன்னதாக அவர்கள் மீது கொண்ட சீற்றமே அவர்களை அடியற அழித்துவிடும். இதற்கு எங்களுடைய தவங்களும் தத்துவ ஞானமும் சாட்சியாகும். உம்முடைய மகிமை இது. நீர் வனத்திலே தங்கும் காலமெல்லாம் இந்த தண்டகாரண்யத்திலே சுகமாய் தங்கியிருந்து எம்மை காத்தருள்வீராக என்று வேண்டினார்கள். முனிவர்களை மீண்டும் ஸ்ரீராமர் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கி எழுந்தார். அவர்களின் விருப்பப்படியே அங்கே இளைய பெருமாளோடும் ஜானகி தேவியோடும் தங்கினார். 10 ஆண்டுகள் கழிந்தன. முனிவர்களின் விருப்பத்தின்படி தண்டகாரண்யத்தில் அவர்களுடனே தங்கியிருந்துவிட்டு ஸ்ரீராம பிரான் கடைசியாக அவர்களிடம் விடைபெற்று மற்ற இருவரையும் அழைத்துக் கொண்டு புறப்பட்டார். மூங்கில் காடுகளின் ஒற்றையடி பாதை வழியாக வெகு தூரம் நடந்து சென்ற பின் அவர்கள் சுதீஷ்ண முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தார்கள். முனிவரின் எதிரே சென்று அவரை வணங்கினார்கள். அவர்கள் அவர்களை புன்னகையுடனும் அருளுடனும் பார்த்து, சுதீஷ்ணர், நீங்கள் இவ்விடத்திலே தங்குவீர்களாக என்றார். சுதீஷ்ணரின் வேண்டுகோளுக்கு இணங்கி அங்கே அவர்கள் தங்கினார்கள். அப்படி தங்கியிருந்த அவர்களுக்கு வேண்டிய உபச்சாரங்களை எல்லாம் செய்த அந்த முனிவர், அருட்செல்வலே, நீர் இவ்விடம் எழுந்தருளி புரிய நான் என்ன தவம் செய்தேனோ என்று ராமபிரானை புகழ்ந்தார்.
பிரம்மதேவரின் வம்சத்தில் பிறந்த உம்மை விடச் சிறந்த தவமுடையோர் வேறு யாரும் இல்லை. அதேபோல் உம்முடைய கருணையை பெற்றதால் என்னை விடச் சிறந்தவர் வேறு யார் இருக்கிறார்கள் என்று பதிலுக்கு சுதீஷ்ணரை புகழ்ந்தார் ராமர். ஐயனே, உமது இனிய வார்த்தைகளை கேட்டு மகிழ்ந்தேன். நீர் எனக்கு இனிய நல் விருந்தினரானீர். இதோ என்னால் செய்யப்பட்ட தவங்களையெல்லாம் உமக்கே தட்சணையாகத் தந்தேன், பெற்றுக்கொள்வீராக என்றார் முனிவர். முனிவர் பெருமானே, உமது கருணை எந்த விதத்திலும் எப்படிப்பட்ட உயர்ந்த தவத்துக்கு தாழ்ந்தது இல்லை என்று பாராட்டிய பின் முனிவரின் தவத்தை பெற்றுக்கொண்டு, உம்மிடம் நான் சொல்ல வேண்டுவது ஒன்றுண்டு. அது என்னவென்றால், அகத்திய முனிவரை காண வேண்டும் என்ற விருப்பம் என் மனதில் உள்ளது என்று கூறினார் ராமபிரான். முனிவர் அதற்கு, திருச்செல்வரே, நல்லது நினைத்தீர். இதையே நாமும் உமக்குச் சொல்ல நிச்சயித்திருந்தோம். அங்கே சென்று முனிவர் பெருமானை காண்பீராக. அப்பொழுது நீர் எல்லா பேறுகளையும் அடைவீர். உம்மை இது நாள் வரையில் அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். நீர் அங்கே செல்வதால் உமது வரவை கண்டவர் மகிழ்வார். நீர் அங்கே சென்று சேர்வீராக. உமக்கு அவர் அஸ்திர சஸ்திரங்களை தருவார். அதனால் தேவர்களும் மற்றவர்களுக்கும் நல்லது என்றார். அவர்களுக்கு அகத்திய முனிவரின் ஆசிரமத்துக்கு செல்லும் வழியையும் சொல்லி ஆசி வழங்கி அனுப்பி வைத்தார். அங்கிருந்து புறப்பட்ட ராமலட்சுமணரும் சீதையும் பல அருவிகளையும் சோலைகளையும் விரைந்து கடந்து சென்று அகத்தியரின் ஆசிரமத்தை அடைந்தார்கள். தமிழால் உலகளந்த பெருமானான அகத்தியர் அவர்களின் வரவையறிந்து அவர்களை எதிர்கொண்டு வரவேற்க விரைந்தார். மூ உலகத்திலும் மற்றுமுள்ள உலகத்திலும் உள்ள அனைவரும் தங்கள் உள்ளத்திலே எப்பொழுதும் நினைக்கின்ற ராமபிரானை என் கண்களால் இன்று தரிசிக்கப் போகிறேன். பிரம்மன் முதலிய தேவர்களுக்கும் வேதம் முதலிய நூல்களுக்கும் அறிய முடியாத ராமபிரானுடன் எதிரே நின்று பேசும் வாய்ப்பை பெறுவேன். அரக்கராகிய நச்சு மரத்தை வேருடன் அழிக்க திரு அவதாரம் செய்த மூர்த்தி வருகிறார். ஆதலால் தேவர்கள் நல்வாழ்வு பெறுவார்கள். உயிர் ஒடுங்கிய தவ முனிவர்கள் உயிர் பெறுவார்கள். இல்லறத்தவரான அந்தணர்கள் அறநெறியில் நிற்பார்கள். அரக்கரை ஒழித்து ஏனைய உயிராம் உலகங்களை தளிர்க்கச் செய்யும் வானமழை இதோ விரைந்து வருகிறது என்றெல்லாம் எண்ணி மகிழ்ந்து விரைந்து வந்த அகத்தியர் ராமரை கண்டு மகிழ்ச்சி கண்ணீர் சொரிந்தார். எதிர்வந்து நின்ற அகத்திய முனிவரை கண்டதும் ராமர் அவரடி பணிய உவகை கண்ணீர் பொழிய நின்ற முனிவர் ராமரை அன்போடு தழுவி உமது வரவு நல்வரவாகட்டும் என்று அநேக நல்ல உபச்சார வார்த்தைகளை சொன்னார். அப்பொழுது மற்றும் சில முனிவர்கள் அங்கே வந்தார்கள். அவர்கள் ராமரை கண்டு ஆனந்தம் கொண்டு இனிய வேத மந்திரங்கள் ஜெபித்து நன்னீர் வீசி மலர் தூவி அவரை உபசரித்தார்கள். பின்பு அகத்தியர் ராமருடனும் பிராட்டியுடனும் லக்ஷ்மணனை அழைத்துக் கொண்டு தம் ஆசிரமத்துக்கு சென்றார். அவர்களுக்கு விருந்து உபசரித்து மகிழ்ந்தார். கடைசியாக அவர் ராமபிரானை பார்த்த மகிழ்ச்சியுடன், அருளரே, நீர் இங்கே எழுந்தருளியது நான் முப்பிறப்பிகளிலும் இப்பிறவியிலும் செய்த தவத்தால் அல்லவோ? நான் செய்து வரும் தவம் இப்பொழுது நீர் எழுந்தருளிய பின்பே ஈடேறியது. இப்பொழுது பெறுவதற்கரிய உம் அருளை பெற்றதனால் எல்லா உலகத்தவரை காட்டிலும் சிறந்தவனானேன். என் தகுதி தருகுணத்தினீர். நீர் தண்டகாரண்யத்தில் இருப்பதை அறிந்து நீர் இங்கே வருவீர் என்று நினைத்து மிகவும் மகிழ்ந்திருந்தேன். அதன்படியே வந்து அருள் புரிந்தீர். இனி நீர் இங்கேயே இருந்தால் எங்கள் தவம் தடையில்லாமல் நிறைவேறும். எமது தவத்துக்கு இடையூறு புரியும் அரக்கர்கள் வந்தால் அவர்களை போர் செய்து அழித்து எமது மனத்துயரை போக்கி அருள்வீர். மனுநீதிப்படி நடக்க முடியாமல் அரக்கர்களால் தாழ்வடைகின்ற தேவர்கள் உயர்வடைவார்கள். அவர்கள் உயர உயர்வடைகின்ற அரக்கர்கள் தாழ்வடைவார்கள். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. உண்மையே இது. இது மட்டுமல்லாமல் ஏழுலகமும் இதனால் துன்பம் நீங்கி இன்பத்துடன் வாழும். ஆகையால் நீர் இங்கே தங்கி வசிப்பீராக என்று வேண்டினார். முனிவரேரே, உமது விருப்பப்படி அரக்கரின் கொடுமை ஒழித்து அவர்களின் செருக்கு ஒழியும்படி அவர்களை கொல்ல இப்பொழுதே நான் சித்தமாக இருக்கின்றேன். ஆயினும் இங்கே தங்கி அவர்களை கொன்றால் ஆசிரமத்தின் தூய்மை அதனால் கெட்டுவிடும். ஆகையால் அவர்கள் வரும் தென் திசையில் முன் சென்று நான் தங்கியிருப்பது நலம் என்று நினைக்கின்றேன். உமது விருப்பம் என்ன என்று உடனே பதில் மொழிந்தார் ராமபிரான். அதை கேட்ட அகத்தியர், நல்ல வார்த்தை சொன்னீர். இதோ இந்த வில் முற்காலத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணு வைத்துக் கொண்டிருந்தது. மூவுலகும் நாமும் வணங்கி பூஜை செய்யும்படி இருப்பது. இத்துடன் 2 அம்பரா துணிகளையும் பெற்றுக் கொள்வீர். உலகம் எல்லாவற்றையும் ஒரு தட்டில் வைத்தால் அவற்றுக்கெல்லாம் ஒப்பாக வல்ல இந்த வாளையும் சிவன் திரிபுரங்களை அழிக்க உபயோகித்த இந்த அம்பையும் கூட சேர்த்து பெற்றுக்கொள்வீர் என்று சொல்லி அவற்றை எடுத்து ராமருக்கு கொடுத்தார். மேலும் அவர், சக்கரவர்த்தி திருக்குமாரரே, அகண்ட கோதாவரி கரையில் நாசிகாத்திரியம்பகத்துக்கு சமீபத்தில் உள்ளது பஞ்சவடி என்னும் இடம். அது உமது கருத்துக்கு ஏற்ற வாழும் இடமாகும். உணவுக்கும் நீருக்கும் அங்கு பஞ்சமில்லை. மற்றும் உமது பிராட்டியார் பொழுது போக்க அன்னப்பறவையும் அங்கு இருக்கின்றது. அதுவே வாழ்க்கைக்கு ஏற்ற சிறந்த இடமாகும். அங்கே சென்று தங்கியிருங்கள் என்று கூறினார். அகத்தியர் கூறியதை கேட்ட ராமபிரான் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார். அவரிடம் வணங்கி விடை பெற்ற பின் ராமர் தம்பியும் தேவியும் பின்னே வர முனிவரின் அன்பு நெஞ்சம் தம்மை தொடர பஞ்சவடியை நோக்கி புறப்பட்டார். நாமும் நாளை மிச்சத்தை காண்போம். தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.